அனைவருக்கும் வணக்கம். சின்ன மருமகள் டுடே எபிசோட் கல்யாணத்துக்கான வேலைகள் எல்லாம் தடபுடலாம் நடந்துக்கிட்டு இருக்கோம். இங்கே ஒரு மாதிரி ஈஸ்வரி உங்களை ஒரு மாதிரி பதட்டமாக இருப்பாங்க. போஸ் வராங்க. வந்ததுமே வந்து வா போஸு, இப்போ தான் மாப்பிள்ளை மாதிரி நல்லா இருக்குது, சரி உட்காருன்றாங்க. இல்லை இருக்கட்டும் பெரியப்பா, உக்காருடா, நீ ஒரு மாப்பிள்ளை இப்படியெல்லாம் வந்து நீ தயங்கிட்டு இருக்கக்கூடாது, உக்காரு அப்படின்னு உட்கார வைக்கிறாங்க. அதுக்கப்புறமா அம்மா என்னம்மா இந்த பொண்ணு வீட்டுக்காரங்க கிட்ட இருந்து எந்த ஒரு செய்தியும் வரல, தாமரை கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கலாம் இரு அப்படின்னு சொல்லி சாவித்திரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னடா இன்னுமே பொண்ணு வீட்டுக்காரங்க வரல, ஒரு ஃபோனும் பண்ணல ராஜாங்கன்றாங்க. அம்மா பண்ணுவாங்கம்மான்றாங்க. அப்புறம் பார்த்தா பட்டாசு மேலந்தாளன்னு கேட்குது. பட்டாசு மேலந்தாளம் கேட்குது. அப்போ யார் பொண்ணுங்க தான் வருவாங்க அப்படின்றாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டாங்க போலன்னு அப்போ தான் சொல்லவும் இந்த இடத்துல அப்படியே தாமரை சாவித்திரி ஷாக் ஆகுறாங்க. வெளியே போய் பார்க்குறாங்க. பொண்ணு வீட்டுக்காரங்க சீர் வரிசையோடு வந்துட்டு இருப்பாங்க. அவங்க சொன்ன அந்த காரோடு வர்றாங்க, 80 லட்சம் காரோட. அதை பார்த்துட்டு தாமரையும் அவங்களுடைய அம்மாவும் பயங்கர ஷாக் ஆகுறாங்க. அம்மா என்னம்மா இது, அந்த பொண்ணு கல்யாணத்தை நிப்பாட்டிட்டுவான்னு பார்த்தா இப்போ என்னன்னா கல்யாணத்துக்கு தயாராக இல்லை வந்திருக்கா, அதுதான் எனக்கும் ஒன்றும் புரியலடி அப்படின்றாங்க. இந்த பொண்ணு என்ன லூஸா இல்லை மறக்கிற வியாதி இது இருக்குதுக்கா அப்படின்றாங்க. அப்புறமா பொண்ணுக்கு ஆர்த்தியெல்லாம் எடுத்து உள்ளே வரவேற்கிறாங்க. ஈஸ்வரி அந்த காரை பார்த்து சந்தோஷப்படுறாங்க. எல்லாம் உள்ளே போனதுமே டே 80 லட்ச ரூபாய் காருடா, உன்னுடைய காருடா இது அப்படின்ட்டு ஃபோட்டோலாம் எடுத்துட்டு அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. சரி சரி வா உள்ளே போகலாம் அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா சரிம்மா நீ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு, கல்யாணத்துக்கான வேலைகள் எல்லாம் அது பாட்டுக்கு நடக்கட்டும்ன்றாங்க. சரின்னு சொல்லிட்டு பொண்ணு ரூமுக்கு போயிடுவாங்க. ஈஸ்வரியுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம சேதை வந்து கூட்டிகிட்டு வந்துட்டு இருப்பாங்க அவங்கள. அந்த சித்தரை வந்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, இப்படிப்பட்டவங்களால சும்மா விடக்கூடாதுப்பான்றாங்க. அடுத்தவங்களோட உழைப்பை வந்து திருடணும்னு நினைக்கிறவங்க நல்லாவே இருக்க மாட்டாங்கப்பா, சீக்கிரம் நீ போப்பா, உண்மைகளை நம்ம சொல்லிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க ஐயா நான் போகிறேன் அப்படின்ட்டு காரை வேகமாக நம்ம சேது ஓட்டிகிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் ஈஸ்வரி அண்ணன் இந்த மாதிரி 1 லட்ச ரூபாய் கொடுக்குறேன்னு சொன்னீங்களே பையனுக்கு, முன்னாடியே கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே ராஜாங்களும் ஷாக் ஆகுறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உள்ள பொண்ணு இருந்துட்டு இருக்கும். அப்போ உள்ளே இருக்கும்போது வந்து நம்ம எப்படியாச்சும் போயிட்டு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவியா கிட்ட உள்ளே வருவாங்க. அப்போ காவியா அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணுமான்றாங்க. எப்படியோம்மா நீ ரொம்ப பெரிய மனசு பண்ணி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துருக்க, என் தங்கம் புச்சி வயிறும் அப்படின்ட்டால சொல்லி கொஞ்சிட்டு இருப்பாங்க. காவியை பாட்டு பார்த்துட்டு இருக்காங்க. எங்கே இந்த கல்யாணத்தை உன் அப்பா கிட்ட சொல்லி நிப்பாட்டுருவேன்னு நினச்ச, சரியான நேரத்தில் நிப்பாட்டல அப்படின்னு பேசிட்டு இருப்பாங்க. தாமரையும் அவங்களுடைய அம்மாவும் வருவாங்க. டோரை லாக் பண்ணுங்க வந்து நின்றாங்க. என்ன சாத்தாச்சு ஏன் லாக் பண்ண சொல்றீங்கன்னு வாங்க. அதுக்கப்புறமா காவியா என் பொண்ணுக்கிட்ட அந்த போஸ் தப்பாக நடந்திருக்கா, அதெல்லாம் மீறியும் நீ கல்யாணத்துக்கு ஒத்துருக்கே எப்படிம்மா இதெல்லாம் அப்படின்றாங்க. அவனை பண்ணிக்காத அப்படி இப்படின்னு வாங்க. இதனால ஈஸ்வரிக்கும் அவங்களுடைய அதாவது ஈஸ்வரிக்கும் தாமரையுடைய அம்மாவுக்கும் சாவித்திரிக்கும் பயங்கரமாக ஆர்குமெண்ட் நடக்குது. ஷோ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க காயத்ரி. அதுக்கப்புறமா காதில் பார்த்தா ஹெட்ஃபோன் போட்டுட்டு இருப்பாங்க. ச்சே இவ இது போட்டுட்டு இருந்தாலா, அப்போ நம்ம பேசுனது இவளுக்கு கேட்டு இருக்காது போலன்ற மாதிரி தான் காண்டாகிறாங்க தாமரை. இங்கே பாருங்கள், நீங்கள் என்ன பேசுனீங்கன்னு தெரியல, ஆனால் கண்டிப்பாக நீங்கள் இதை வச்சு தான் பிரச்சனை பண்ணியிருப்பீங்கன்னு தெரியும். இந்த கல்யாணம் நான் எப்போ வேணும்னாலும் நிறுத்துவேன்றாங்க. லாஸ்ட்டு நேரத்தில் நிப்பாட்டுவேன், தாலி கட்டுற அந்த நேரத்தில் நிப்பாட்டுவேன், ஏன் கடைசியில் கல்யாணம் கூட பண்ணிக்கிறது தான் நான் சொல்லுவேன் அப்படின்றாங்க. அது என்னோட சாய்ஸு, லாஸ்ட் என்ன நடக்க போகிறது அப்போ அதை தான் நீங்கள் பார்க்கணும், நான் லாஸ்ட்டாக தான் என்ன முடிவானாலும் எடுப்பேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமா வந்து சாவித்திரி ஈஸ்வரி கிட்ட பார்த்தீங்கல்ல, அவள் இந்த ஆக்ஷன் வச்சிருக்க, கண்டிப்பாக கல்யாணத்தை நிப்பாட்டுவான்னு சொல்லவும் ஈஸ்வரி காண்டாகிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.